டேய் வருஷத்து என்னடா நடக்குது? அவன் என்னடானா டார்லிங்னு வந்து நிற்கான். டாக்டர்னா நான் தான் மண்டே பொழந்தாங்காரு. போலீஸ் கேஸ் வேற ஆயிட்டு போலீஸ் வீட்டுக்கு வந்து என்னை விசாரிக்கணும் வேற சொல்றாரு. என்னடா இது, ஒண்ணு மேல ஒண்ணு இப்படி நடந்துட்டு இருக்கு? எனக்கு ஒண்ணுமே புரியலையேடா.
அப்பா அப்பா, நாய் மாமா வாராப்பா.
டேய் உன் தாய் மாமாடா, நாய் மாமான்னு சொல்லாதடா. ஆ வாடா, உன்னை தாண்டா தேடிக்கிட்டு இருந்தேன். ஏண்டா உன்னை மாதிரி உன் அக்காவும் வேஸ்டா இருக்கா? நீ ஃப்ராடும் உன் அக்காவும் சேர்ந்து ஃப்ராடா இருக்கா? எல்லாம் சேர்ந்து நீ ஏமாத்தியாடம் உன் அக்காவை என் தலையில கட்டி வச்சிட்டீங்க. இங்க பாடுறா, இந்த போட்டோ பாடுறா, இந்த போட்டோல இருக்கான் பாரு, இப்பதான் வந்துட்டு போவான். இவன் என் டார்லிங்கு அப்படின்னு சொல்லிட்டு போறான். ஏண்டா என்னடா நடக்குது இங்க?
ஐயோ மச்சோ, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, இது பிராங்க் ஷோ. அங்க பாருங்க கேமரா ஒளிச்சு வச்சிருக்கேன் பாத்தீங்களா?
ஏய் லூசு பையன், கொஞ்சமாவது அறிவு இருக்காடா? என்கிட்ட முதல்ல சொல்ல வேண்டாமாடா? நீ பாட்டு இது மாதிரி பண்ணிட்டு என்னடா அர்த்தம்? ஃப்ரெண்டை கேட்டானா வித்தியாசமான கப்பிள் இருக்கா, அதை வச்சு நம்ம ஷோ எடுக்கணும்னு சொன்னானா. இருடா, உன்னைய முதல்ல நான் போலீஸ்ட்ட பிடிச்சு கொடுக்குறேன்.
ஐயையோ, அப்படிலாம் எதுவும் பண்ணாதீங்கங்க.
டேய் வேற எங்கெல்லாம்டா கேமரா வச்சிருக்க?
ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்கேன் மச்சி. நீங்க அவனை அடிச்சு அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி செய்யலாம்னு பிளான் பண்ணி இருக்கிறோம்.
டேய் இப்படி கேமரா வச்சிருக்கீங்களே, அது டாக்டர்கிட்ட சொல்லிட்டீங்களாடா?
ஐயோ மச்சி, உங்ககிட்ட நான் எத்தனை தடவை சொல்றேன், இது பிராங்க் ஷோ மச்சி. முதல்ல எல்லாம் சொல்லக்கூடாது, அப்புறம் த்ரில்லே இருக்காது. டாக்டர்கிட்டலாம் நம்ம சொல்லவே இல்லை. இதே மாதிரிதான் அங்கேயும் நாங்க ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிருக்கோம் கேமராவை.
டேய் முட்டா பையல, டாக்டர் அவர் பாட்டுக்கு ஏதாவது ஊசியை ஏத்திட்டானா என்னடா ஆகும் நிலைமை? கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்க. வாடா ஹாஸ்பிட்டலுக்கு, சீக்கிரம் வாடா.
டாக்டர் டாக்டர், நாங்க அந்த பையனோட அப்பா அம்மா. என் பையன் எப்படி இருக்கான் டாக்டர்?
இப்போதைக்கு பேச்சு மூச்சு இல்லை. ஆனால் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஃபிட்ஸ் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் நரம்புல மருந்து ஏற்றி இருக்கோம். அவன் அடித்தவன் எதை வச்சு அடித்தான் கேட்டால் சொல்லவும் மாட்டேங்கிறான். அதெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்க கொஞ்சம் வசதியாக இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம்.
டாக்டர் டாக்டர்,
நீங்கள் யார்?
டாக்டர், நாங்க இவனோட ஃப்ரெண்டு. இது பிராங்க் ஷோ டாக்டர். ஆக்சுவலா அவனுக்கு எதுவுமே ஆகாது டாக்டர்.
டேய், பிராங்க் ஷோலாம் எங்கடா வச்சு செய்வீங்க? இப்படிடா ஹாஸ்பிட்டலில் வந்து செய்யறது? அதை நீங்க முதலே சொல்லி தொலைஞ்ச என்னடா? இப்பதான்டா நரம்புல ஃபிட்ஸ் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மருந்து ஏற்றி இருக்கிறேன்.
ஐயோ, உயிருக்கு எந்த ஆபத்து இல்லைல்ல டாக்டர்?
பாப்போம், அவன் கண்ணு முழிச்சாதான்டா தெரியும். செய்யறதையும் செஞ்சுக்கிட்டு கேள்வி வேறைய கேட்டுக்கிட்டு இருக்கிற.
டாக்டர், இந்த இவன் கண்ணு முடிக்க ஆரம்பிச்சிட்டான் டாக்டர். டேய், நான் தான்டா உன் ஃப்ரெண்டு. பிராங்க் ஷோலாம் முடிஞ்சிருச்சுடா, எந்திடா.
தகவல்கள் போதுமானதாக இல்லை.
என்ன டாக்டர், இவன் ரோபோ மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டான்.
ஆமாங்க, இப்படிதான் இருக்கும். சும்மா இருக்கவனுக்கு போய் மருந்து ஏற்றி விட்டு வேற என்னங்க செய்ய முடியும்? சரி சரி, பயப்படாதீங்க. ஒரு 10 நாள் பார்ப்போம். இல்லாட்டி அதுக்கு தகுந்தாக்க வேறு ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்ணிடலாம். பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் கூட்டிகிட்டு போங்க.
தம்பி, என்னை யாரும் தெரியுதா தம்பி?
எனக்கு முன்னாடி வந்து நிற்கவும். நீ என் அம்மா.
ஏங்க ஏங்க சொல்லிட்டாங்க, நீங்க வாங்க, நேரம் வந்து நில்லுங்க.
நீ என் அப்பா.
சரி வாடா, நம்ம வீட்டுக்கு போவோம்.
டாக்டரிடம் அடுத்த சிப் எப்ப மாற்ற வேண்டும் என்று கேட்கவும்.
10 நாள் கழிச்சு வர சொல்லியிருக்காருடா, அப்ப வந்து மாத்திக்கலாம். வா வீட்டுக்கு போவோம்.
டேய் ராகேஷ், இங்க பாத்தியாடா, உன்னையால அந்த பையனோட நிலைமை எப்படி ஆயிருக்கு பாரு. இது என்னடா புதுசா பிராங்க் ஷோ பிராங்க் ஷோன்னு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாம செய்யணும்டா. நல்ல ஜோக்கா பார்க்குறவங்களுக்கு அது நகைச்சுவையை கொடுக்கணும். இது மாதிரி கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது, புரியுதா? குடும்பத்தை குழப்பத்தை உண்டாக்குறது இது மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. அதான் நாய் பிசினஸ்னு போனி, அதுல இருக்க வேண்டியதானடா. ஏன்டா இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்குற? சரி வா வீட்டுக்கு போவோம். இல்லை உன் அக்கா வரும், நீ ஒன்றும் சொல்லக்கூடாதுன்றவா. வா.